Hi friends, welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ராகி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ராகி பிடிக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி லட்டாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம கடாய் எடுத்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ராகி மாவு நல்லா புதுசாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. ராகி மாவு நல்லா வறுபட்டுறணும், நல்லா வாசனை வருங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா மணமும் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாக எடுத்து ஆற வச்சிடலாங்க. இப்போ ராகி மாவு வறுத்த அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எள் வந்து கொஞ்சம் பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள், கலரும் நமக்கு மாறிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை நான் சேர்த்துருக்கேங்க. வறுக்காத வேர்க்கடலைனாலும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ராகி லட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் நம்ம இந்த லட்டு செய்யும்போது நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாக எடுத்து மேலே இருக்க அந்த தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நிலக்கடலையை நம்ம ஒன்றா ரெண்டாக அரைக்காமல் கொஞ்சம் நல்லாவே அரைச்சிடலாங்க. நிலக்கடலையிலேருந்து அந்த எண்ணெய் வந்து வர்ற அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டுறணும். அப்போ தான் வந்து நெய் நமக்கு நிறைய தேவைப்படாதுங்க லட்டு பிடிக்கும்போது. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்ச நிலக்கடலை கூடவே உலர் திராட்சை சேர்த்துக்கிறேங்க. 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை சேர்க்கும் போது பைண்டிங்க்கு நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்க உருண்டை பிடிக்கும் போது. 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். உலர் திராட்சைக்கு பதிலாக நீங்கள் வந்து டேட்ஸ் கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க ராகி மாவையும் சேர்த்துட்டு ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுடர் ஆயிரணும். நம்ம சேர்த்துருக்க உலர் திராட்சை, ஏலக்காய், நாட்டு சக்கரை, ராகி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா பொடியாயிரணுங்க. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க வெள்ளை எள்ளையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம அப்படியே கூட உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டு ரிச்சாக இருக்கணும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் நினச்சிங்கன்னா நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் திரும்ப நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்க்கும் போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் கம்மியாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் உருண்டைகளாக இன்றைக்கி நான் பிடிச்சி எடுத்திருக்கேங்க. பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு ராகி லட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீத இருக்க மாவுலையும் நம்ம உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ உருண்டைகளை பிடிச்சி வேறு ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றி வச்சுட்டேங்க. ஒரு உருண்டை எடுத்து நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மனமும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி அளவுகள் படி உங்கள் வீட்லேயும் ராகி லட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.